குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. மிருகசீட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் ரிஷபராசி. மிருகசீட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள் மிதுன ராசி. இந்த மிருகசீரிடத்தில் பிறந்த உங்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய நிகழ்வுகளை மையப்படுத்தி என்னென்ன விஷயங்கள் எப்பப்பெல்லாம் செய்யலாம், எப்பப்பெல்லாம் செய்யக்கூடாது, எது உங்களுக்கு சாதகமான காலம், எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரைக்கும் உங்களுக்கு சில விஷயங்களை செய்கிறதுக்கு சாதகமாக இருக்குது, என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும், எப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நட்சத்திரத்தின் அடிப்படையில் பலாபலனாக சொல்ல இருக்கோம். முழுமையாக விரிவாக கேளுங்க. மிருகசீட நட்சத்திரம் செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். செவ்வாயினுடைய நட்சத்திரம் அது. மிதுன ராசிலையும் ரிஷப ராசிலையும் இருக்குது. இரண்டு பாதங்கள் ரிஷப ராசிலையும் இரண்டு பாதங்கள் மிதுன ராசியிலையும் இருக்குது. இப்போ மிரு மிருகசீட நட்சத்திரம் அப்படின்னாவே ரிஷபமாகவும் இருக்கலாம், மிதுனமாகவும் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதம் பொருளாதார ரீதியான விஷயங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, சிம்பிளாக பொருளாதாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தன வரவை தரக்கூடிய ஒரு சூழல் எப்போ வருது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மூண் மூணாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் பொருளாதார ரீதியான எந்த விதமான விஷயமா இருந்தாலும் துணிஞ்சு செய்யலாம். ஸோ அந்த தேதி மட்டும்தான் இருக்கா சார், வெறும் ஆறு நாள் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டால், பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் பொருளாதார ரீதியான எந்த விதமான மாற்றங்களையும் செய்யலாம். காசு பணம் கொடுக்கல் வாங்கல், ஒரு லோன் அப்ளை பண்ண போகிறோம், இந்த மாதிரி எதுனாலும் சரி, கூடவே வந்து புதுசாக ஏதாவது கற்றுக்க துவங்க போகிறோம், ஒரு ஸ்கூல் ஜாயின் பண்ணுவோம், இல்லைன்னா ஏதாவது ஒரு கிளாஸஸ் ஜாயின் பண்ணுவோம், ம் புதுசாக ஏதோ ஒரு வித்தையை கற்றுக்கணும்னு நினைப்போம், இல்லைன்னா ஒரு புதுசாக யாராவது ஒருத்தர்கிட்ட அப்ரோச் பண்ணுவோம். நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வச்சுருப்பீங்க, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க, அதுக்கு ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வேணும், மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக யாராவது ஒருத்தர் அப்ரோச் பண்ணலாம். இல்லை உங்களுடைய பிஸ்னஸுக்கு லோகோ ரெடி பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தர் அப்ரோச் பண்ணலாம். இல்லை புதுசாக ஏதாவது ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம், அந்த மாதிரி யாரெல்லாம் புதுசாக அணுக அணுகிறீங்களோ, எதெல்லாம் புதுசாக மாற்றுறீங்களோ அந்த விஷயங்களெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த காலகட்டம் அப்படின்னா ஜூன் மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும்.
இரண்டாவதாக இரண்டாவதாக பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் ரொம்ப ஃபேவராக இருக்குது. பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் ரொம்ப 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 ஃபேவராக இருக்குது. ஸோ அதை நம்ம கரெக்டாக கிராப் பண்ணோம்னா இந்த மாதிரி புது மாற்றங்கள் நம்மளுக்கு சாதகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக சொல்லுது. முக்கியமாக சொல்லக்கூடிய நிகழ்வு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முக்கியமாக இந்த டாக்குமெண்டேஷன் விஷயங்கள் இருக்கு இல்லையா, ஒரு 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 ஃபைலு இல்லைன்னா உங்களோட ஆதார், பேன், மற்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, இதில் ஏதாவது பேங்க் ரிலேட்டடான விஷயங்கள், ஒரு ப்ரூஃப் ரிலேட்டடான விஷயங்கள்ல ஏதாவது சேஞ்சஸ் வேணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இல்லை ஒரு லேண்டு வாங்குறீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க, ஒரு இன்சூரன்ஸ் எடுக்க போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரைக்கும், இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து இந்த மாத இறுதி வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுக்கு இந்த விஷயங்கள் ரொம்ப சாதகமாக இருக்குது. மற்ற நாட்களில் இது சம்மந்தமாக, அதாவது பேங்க் ரிலேட்டடாக, ஒரு ப்ரூஃப் ரிலேட்டடாக, ஒரு இன்சூரன்ஸ் ரிலேட்டடாக இது சம்மந்தமாக எந்த விதமான மாற்றங்களும் செய்யாதீங்க. ஒன்பது டு பதினாறு, இருபத்தி நாலு டு இந்த மாதம் கடைசி வரைக்கும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்குது. ஓகே, சரி, பொருளாதார அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்னும் சில விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் நட்சத்திராதிபதி செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்காரா, இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்காரான்னு பார்த்துட்டா உறுதியாக சாதகமாக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தான் நான் சொல்லுவேன். என்ன காரணம் அப்படின்னா, செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது சிம்ம ராசிக்குள்ளே போது, ஆல்ரெடி அங்கே கேது வந்தாச்சு. கேது கூட அந்த செவ்வாய் இணைவுனால தொந்தரவுகள் ஏதும் உண்டா அப்படின்னு கேட்டால் தொந்தரவுகள் ஏதும் இல்லை. உறவுகளுக்குள்ள இதுவரைக்கும் இருந்து வந்த கசப்பான பிரச்சனைகள், கசப்பான அனுபவங்கள் எல்லாமே தீருவதற்குண்டான ஒரு வழி கிடைக்கிது. அதே போல் வீடு, நிலம், வாகனம் சம்மந்தமான விஷயங்களில் ஏதாவது உங்களுக்கு சேஞ்சஸ் பண்ணணும், அது உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்ட்டு இருந்ததுன்னா அதுக்குண்டான முயற்சிகளை இந்த காலகட்டம் செய்யலாம். முக்கியமாக பூர்வீக சொத்து சம்மந்தமான விஷயங்களில் ஏதாவது மாற்றங்களை செய்யணும் அப்படின்னாலும் இந்த காலகட்டம் செய்யலாம். அது உங்களுக்கு சாதகமாக மாறும். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போது, என்ன கொஞ்சம் கோபம் அதிகரிக்கும், டென்ஷன், ப்ரெஷர் கோபத்தினால வந்துடும். அப்போ கோபத்தை மட்டும் கண்ட்ரோல்டாக வச்சுக்கிட்டா போதுமானது. எதிரிகளை வெகு எளிமையாக ஜெயிக்கக்கூடிய நேரம், காலம் மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு வந்தாச்சு. இதுக்கு முன்னாடி நிறைய எதிர்ப்புகள், யார் எப்போ நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக மாற போகிறாங்கன்னு தெரியாமல் கொஞ்சம் உருக்குறுக்குனே இருந்துட்டு இருந்தோம் உருக்குறுக்குனே இருந்துட்டு இருந்தோம். அதே போல் எப்போவோ ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம ஏதாவது செஞ்சுருப்போம், அது வந்து இப்போ பெரிய பிரச்சனையாக வந்து நின்றுருக்கும் நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு காலகட்டங்களையெல்லாம் கடந்து வந்துட்டீங்க. இப்போது உங்களுடைய எதிரிகளை எளிமையாக ஜெயிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க. உங்கள் கை ஓங்கி நிற்கும். எங்கெல்லாம் அது ஓங்கி நிற்கும் அப்படின்னா, வேலை செய்யக்கூடிய இடத்துல, வேலை செய்யக்கூடிய இடத்துல, அதே நேரத்தில் கணவன் மனைவி உறவில் பார்ட்னர்ஷிப்பில் உங்கள் கை ஓங்கி நிற்கிது. அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளே எடுக்கிறாங்க. வேலை செய்யக்கூடிய எடுக்குன்னா கீழே இருக்கக்கூடிய ஆளுகள் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆளுகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாங்க. ஸோ இது எல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்களாக மிருகசீர நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதே நேரத்தில் அதே நேரத்தில் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கும் இல்லையா? அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, முதல் பதிமூன்று நாட்களுக்கு முதல் பதிமூன்று நாட்களுக்கு உங்கள் மனதில் பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி தாராளமாக முயற்சி பண்ணலாம். அது உங்களுக்கு சாதகமாக மாறும். மனம் சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பதை நீங்கள் உணர முடியும். ஈவன் குழந்தைக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க, குழந்தை குழந்தை பேர் வேணும் அப்படின்னு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறீங்கன்னா முதல் பதிமூன்று நாட்கள் முழு பலனை தர காத்திருக்கிறது. அதற்கான முயற்சி நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்க, உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்தி அஞ்சாம் இடம் சம்மந்தப்படுதா, ரெண்டு அஞ்சு சம்மந்தப்படுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு, ஸோ அந்த சம்மந்தம் இருக்கும்போது இந்த நகர்வு ஆனது இந்த நட்சத்திரத்திற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு கட்டாயமான ஒரு நல்ல பலனை குழந்தை சம்மந்தமான விஷயங்களில் கொடுக்கும். குழந்தைகளுக்கு திருமணமாகலை, நல்ல வரன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தை வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகிறதுக்கு வர்றதுக்கு பிடிக்கிறதுக்கு அதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகளையும் இந்த காலகட்டம் சொல்லிடுது. முக்கியமாக முக்கியமாக ஒன்றாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் தேவையில்லாத விரய செலவுகள் முழுமையாக குறைந்து லாபத்தில் திளைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இது ஏற்படுத்துது. இது அன்றாடு நடக்கக்கூடிய சின்ன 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 செலவுகளை குறைச்சி பெரிய அமௌண்ட்டை மிச்சம் பண்ண போகிறீங்க. அதுக்குண்டான ஐடியா, எதை எப்படி செய்யணும், எப்படி பண்ணால் உங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ராவாக செலவாகிறது நிற்கும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த காலகட்டம் நீங்கள் புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா அந்த லாபம் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்காத போது நல்லபடியாக வந்துடுது. பதிமூணு டு இருபத்தி ஆறு இந்த காலகட்டம் இந்த காலகட்டம் உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் சின்ன கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் பதிமூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ஆசைகளை விருப்பங்களை வெளியில் சொல்கிறதுனால கொஞ்சம் மன கஷ்டம் மற்றவர்கள் மூலமாக உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் நிறைய ஆசைப்பட்டுருவோம். இப்போ பதிமூணு டு இருபத்தாறு என்ன பண்ணுவோம்னா, நம்மளுக்கு நல்லா எல்லாமே சக்ஸஸாக போயிட்டுருக்கு இல்லையா, அப்போ என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்காக மனச மனசு இன்னும் எக்ஸ்ட்ராவாக கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஓவர் ஆசைப்படுவோம். அப்போது சிம்பிளாக பதிமூணு டு இருபத்தாறு பேராசைகள் இல்லாமல் இருந்தால் மிக மிக நல்ல மாதமாகவே இது மாறிவிடும். பதிமூணு டு இருபத்தாறு மட்டும் கொஞ்சம் ஆசைப்படாமல் தெளிவாக இருந்தால் போதுமானது. ரொம்ப அற்புதமான ஒரு மாதத்தை நீங்கள் அனுபவிக்க காத்திருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. சரி, ஓகே, ஏதாவது புது மாற்றங்கள் செய்யலாமா? வீடு மாற்றணுன்ட்டு இருக்கிறோம், வாகனம் மாற்றணுன்ட்டு இருக்கிறோம், புதுசாக ஒரு டூ வீலர் வாங்கலான் இருக்கோம். இந்த டூ வீலருக்கு மட்டும், ஃபோர் வீலருக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன், டூ வீலருக்கு மட்டும் ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே ஒரு எட்டு நாள், முதல் ஒன்றாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி வரைக்கும் அங்கே ஒரு எட்டு நாள், ஒன்று டு எட்டு, இருபத்தி ரெண்டு டு மந்த் எண்டு, இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாட்கள் டூ வீலர் வாங்குறதுக்கோ உடல் ஆரோக்கியத்துக்கு உண்டான மாற்றங்களை செய்கிறதுக்கோ எக்ஸசைஸ் அந்த அந்த விஷயங்கள், வாக்கிங் போகிறது பிடிக்கிறதுக்கு உண்டான பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக்கிறதுக்கோ எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய சூழ்நிலையை சொல்லுது. தாராளமாக அது உங்களுக்கு பயன்படும். அப்போது எந்த மாற்றமாக இருந்தாலும் அப்போ செய்யலாம். முக்கியமாக தந்தையினுடைய ஆதரவு இந்த காலகட்டம் பூர்ணமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். தந்தை மட்டும் கிடையாது, மேலதிகாரிகளாக இருக்கலாம், வயது வயது முதிர்ந்த நபர்களாக இருக்கலாம், குருஸ்தானத்திலேருந்து நம்ம வழிநடத்தக்கூடிய நபர்களாக இருக்கலாம். இவங்கெல்லாம் நம்மளை நல்லபடியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்னவோ அந்த அட்வைஸை கொடுப்பாங்க. அதை கேட்டு தெரிஞ்சு பண்ணால் பெரிய பெரிய பிரச்சனைகள் கூட ஈஸியாக நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த காலகட்டம் உணர்வு பூர்வமாக உணர போகிறீங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சி பா பாலா அஸ்ட்ரோ டிவி, பேசுகிறது குருமன் குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. இப்போது இப்போ நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. அந்த நெகட்டிவை சரி செய்துக்கலாம் அப்படின்னா என்ன வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா சிம்பிள் சிம்பிள் பக்கத்தில் இருக்க பிள்ளையாரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அந்த பதிமூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் பக்கத்தில் இருக்கிற பிள்ளையாரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய இன்னல்களை தீர்த்து நல்ல பலனை கணபதி கொடுத்தே தீர்வார். ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க, போதுமானது. மேலும் மிருகசீட நட்சத்திர அன்பர்கள் எல்லா விதத்திலும் நன்மைகள் அடையணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிக்க இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.